ஓகே, இப்போ நம்ம வந்து அதே தான் agriculture income and business income வந்து ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். அதாவது Rule 7க்கு இது வந்து என்னென்னா, இப்போது நான் ஏதாவது ஒரு Product, ஓகேவா, எனி Product நம்ம வந்து நம்மளே வந்து க்ரோ பண்ணிவிட்டு, அதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகட்டும், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களே வந்து Agricultural Produce வந்து produce பண்ணிட்டு அவங்களோட ஃபீல்டில் க்ரோ பண்ணிவிட்டு அதை அவங்களோட பிஸ்னஸ்க்கு மேனுஃபேக்சரிங்கில் கொண்டு போனாங்கன்னா எப்படி, அதான் வந்து Rule 7. ஓகே, இப்போது இந்த இல்லஸ்ட்ரேஷன் பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. B grows sugarcane and uses the same for his manufacturing sugar in his factory. Okay, 30% of sugarcane produce is sold for 10 lakhs. Okay, and cost of cultivation of such sugarcane is 5 lakh. என்ன பண்ணியிருக்காங்க, sugar cane இது பண்ணிவிட்டு அவங்க பிஸ்னஸ் யூஸ் பண்ணுறாங்க. 30% வந்து அவங்க Sale பண்ணியிருக்காங்க 10 lakhsக்கு, அதுக்கு காஸ்ட் வந்து 5 lakh. Okay, இப்போது the cost of cultivation of balance sugarcane is 70% is 14 lakh. Okay, first 30% வந்து 10 lakhsக்கு Sale பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அதே இது and market value is 22 lakh. Okay, balance 70%க்கான market value வந்து 22 லட்சம், அதுக்கு காஸ்ட் வந்து எவ்வளோ, 14 lakhs. After incurring 1.5 lakh in manufacturing process on balance sugarcane, the sugar was sold for 25 lakh. Okay, சரியா? இப்போ இந்த manufacturing process வந்து எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க 1.5 lakhsனா, 70% இருக்குது பார்த்தீங்களா sugar cane, அந்த இதுக்கு வந்து manufacturing process வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து market value வந்து எடுத்திருக்காங்க, இதை வந்து Sale பண்ணலை. ஓகேவா? 22 lakhsங்கோட வேல்யூக்கான sugar வந்து sugar cane வந்து Sale பண்ணலை, அது வந்து பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு 30% வந்து sugar கேனை ராவாக Sale பண்ணியிருக்காங்க, அது வந்து 10 lakhsக்கு, 5 lakhs வந்து இது. பேலன்ஸ் 70% sugar cane அதை வந்து அவங்க பிஸ்னஸ்க்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கான market value வந்து 22 lakhsக்கு, அதுக்கு 1.5 lakhs வந்து manufacturing process போய் வந்த உடனே அது வந்து சுகராக மாறிடுச்சு, அதை வந்து 25 lakhsக்கு வந்து Sale பண்ணியிருக்காங்க. ஓகேவா? So compute B's business and agricultural income.
ஓகே, இப்போது solution. 30% of sugar cane sold for 10 lakh and its cost is 5 lakhs. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கொஷனில் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கணும். ஓகேவா? Next 70% of sugar canes market value is 22 lakh and its cost of cultivation, அந்த 70% sugar கேனுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க? 14 லேக்ஸ் செலவு பண்ணியிருக்காங்க. ஓகே, மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க? 1.5 lakh spent on manufacturing expenses or process and then sugar was sold for 25 lakhs. அந்த எக்ஸ்பென்ஸ் இன்கர் ஆனதுக்கு அப்புறமேட்டு அந்த sugar கேனை வந்து சுகராக கன்வெர்ட் பண்ணி 25 லேக்ஸ்க்கு Sale பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போது அதுக்கான கம்ப்யூட்டேஷன், Business income அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணும், அக்ரிகல்ச்சர் இன்கமாகவும் ஸ்ப்ளிட் பண்ணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க? ஃபஸ்ட்டு வந்து sugar நான் வந்து Sale பண்ணால் அதில் வந்து என்னென்ன இன்கம் இருக்கும்? ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து Business income இருக்கும், இன்னொன்று வந்து Agricultural income இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போது sugar Sale பண்ணும்போது எனக்கு Business income வந்து எவ்வளோ வந்து வரும்? இப்போ எக்ஸாக்டாக நான் வந்து என்ன பண்ணுறேன்? சுகரை வந்து Sale பண்ணுறேன். ஓகே, இப்போ sugar எவ்வளோக்கு Sale பண்ணியிருக்காங்க? Sugar வந்து Manufacturing எக்ஸ்பென்ஸ் வந்து 1.5 lakh incur ஆனதுக்கு அப்புறமேட்டும் சுகரை Sale பண்ணது 25 லேக்ஸ்க்கு. ஓகேவா? அதுக்கு எவ்வளோ Sugar கேன் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க? 70% Sugar கேன் வந்து sugar கேனுக்கான market value 22 lakhs. இப்போது அர்லியர் வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போது பிஸ்னஸ்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து டேரெக்டாக மார்க்கெட் வேல்யூக்கு என்னவா போகுதோ அதை வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? Manufacturing process அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதுக்கு வந்து வந்துச்சுன்னா அதுக்கு வந்து அதுக்கான இதை வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போது அந்த வீடியோவில் சொன்னதே அதுதான். ஓகேவா? ஸோ இந்த சம்மில் இதை வந்து பார்க்கலாம், என்னன்னு தெரியும். இப்போது sale of sugar, okay, 25 lakhs எடுத்தாச்சு. Less market value of sugar cane 70%. ஓகேவா? அந்த தியரியில் நம்ம என்ன பார்த்தோன்னா, இப்போது இந்த பிஸ்னஸ்க்கு வந்து டேரெக்டாக நான் கொண்டு வரும்போது market value of sugar cane வந்து எவ்வளோ? 70%. ஓகேவா? அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 22 lakhs கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் வந்து அப்படியே எடுத்துக்கிறேன். பட்டு நான் பிஸ்னஸ் இன்கம்னு சொல்லும்போது இதில் இந்த Sugar கேன் 70%க்கான காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷனை வந்து நான் வந்து எடுக்கக்கூடாது. ஓகேவா? இதுதான் வந்து அந்த வீடியோவில் நான் சொன்னது. இதுக்கு அர்லியர் வீடியோவில் சொன்னது அதுதான்.
ஸோ இதில் வந்து டைரெக்டாக அந்த market value வந்து எவ்வளவோ, அதாவது இது ஏன் market value சொல்கிறோன்னா, இந்த sugar கேனை நான் சப்போஸ் என்னோடய பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணாமல் இதை நான் Sale பண்ணியிருந்தா அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்குமோ அதை வந்து நான் வந்து என்னோடய பிஸ்னஸ்க்கு வந்து இன்புட்டாக யூஸ் பண்ணும்போது சும்மா நான் ஃபீல்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு உண்டான market value எவ்வளவோ அந்த மார்க்கெட் வேல்யூவை என்னோடய இன்புட்டாக நான் வந்து ரா மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி போட்டுக்கணும். ஓகேவா? அதுதான் இங்கே சொல்கிறோம். ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த பிஸ்னஸ் இன்கம்ல சொல்லும்போது இதுக்கான காஸ்ட் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா market value நம்ம எடுக்கும்போதே அங்கே முன்னாடியே நம்ம வந்து காஸ்ட்டு, land revenue இல்லை ரெண்ட் பெய்டோ அதெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ டபுள் the time நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அதனால் இங்கே வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணலை. ஓகேவா? என்ன market value இருக்கோ sugar கேனுக்கு 70% அந்த 22 lakhs அதை அப்படியே எடுத்திருக்கோம். ரெண்டாவது அதுக்கான manufacturing எக்ஸ்பென்சஸ். அதுக்கான manufacturing எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1.5 lakh. Okay. So நம்ம என்ன பண்ணுறோம், பிஸ்னஸ் இன்கமில் கால்குலேட் பண்ணும்போது அந்த காஸ்ட்டு 14 lakhs நம்ம வந்து கன்சிடர் பண்ணலை. ஓகே. அதே மாதிரி market value என்னவோ அதை எடுத்துட்டோம். manufacturing எக்ஸ்பென்சஸ் வேறு ஏதாவது எக்ஸ்பென்ஸ் manufacturing எக்ஸ்பென்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கணும். மற்றபடி வேறு எந்த எக்ஸ்பென்ஸும் இங்கே அலோவ் கிடையாது. ஓகேவா? ஸோ அதை வந்து இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம். அதன்படி பார்த்தா manufacturing எக்ஸ்பென்ஸ் இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1,50,000. ஓகே. ஸோ இதெல்லாமே 25 lakhsலேருந்து சேல்லேருந்து நமக்கு market value அப்புறம் manufacturing எக்ஸ்பென்ஸ் மைனஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வர்ற இன்கம் வந்து எவ்வளோ டோட்டல்? 1,50,000. ஓகே. அது வந்து Sale பண்ணது, sugar Sale பண்ணதுலேருந்து வந்த இன்கம். இப்போது அந்த அக்ரிகல்ச்சருக்கு, இப்போது அதில் அக்ரிகல்ச்சர் இன்கம் இருக்குல்ல, அது வந்து எவ்வளோன்னு பார்க்கலாம். ஓகே. இப்போது அதே அந்த 70% sugar கேன் தான், அதோட market value எவ்வளோ? 22 lakhs. அதை அப்படியே எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பென்ஸ்னு நான் வந்து காஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்கேன்? Cost of cultivation 14 lakhs. இதை வந்து இங்கே செப்பரேட்டாக கன்சிடர் பண்ணணும். ஓகேவா? அதில் கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி பண்ணோன்னா எனக்கு வந்துருச்சு அக்ரிகல்ச்சர் இன்கம் 8 lakhs. இப்போது சுகருக்கான பிஸ்னஸ்லேருந்து வந்த இன்கம் வந்து 1,50,000. அந்த சுகருக்கான அக்ரிகல்ச்சரல் இன்கம் வந்தது வந்து 8 lakhs. அதாவது எதுக்கு சுகருக்கான அக்ரிகல்ச்சர் இன்கம்னா, அது நான் வந்து சப்போஸ் Sale பண்ணியிருந்தா எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு இங்கே அக்ரிகல்ச்சர் இன்கம் பார்க்கணும். ஓகேவா? இந்த காஸ்ட்டை இங்கே நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓகே. ஓகே. இப்போது sugar கேன் நான் வந்து Sale பண்ணால் என்னவாக இருக்கும்? sugar கேன் நான் வந்து Sale பண்ணால் அது வந்து எனக்கு அக்ரிகல்ச்சர் இன்கம் மட்டும்தான் வரும். இப்போது அது வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே. ஸோ 30% sugar cane நான் வந்து எவ்வளோக்கு Sale பண்ணியிருக்கேன்? 10 lakhsக்கு. அண்டு அதுக்கான காஸ்ட்டு எவ்வளோ வந்து நான் வந்து அந்த செலவு பண்ணியிருக்கேன்னா காஸ்ட் வந்து 5 lakhs. ஓகேவா?
இப்போது இந்த இடத்துல வந்து அந்த sugar கேன் வந்து எவ்வளோக்கு Sale பண்ணியிருக்கேன், அந்த ஆக்சுவல் சேல்ஸ் வேல்யூ எடுத்துக்கணும். ஓகேவா? நம்ம வந்து market value இங்கே வந்து எடுக்கக்கூடாது. எவ்வளோக்கு நான் வந்து ஆக்சுவலாக Sale பண்ணிக்கணும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த determination of market value பார்த்தோம்ல, நமக்கு வந்து ஆவரேஜாக அந்த sugar cane produce வந்து எவ்வளோக்கு Sale ஆகுதோ, அது வந்து சேல்ஸ் எவ்வளோ ப்ரைஸ்க்கு Sale ஆகுதோ அதை அப்படியே எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து இங்கே இதுக்கான வேல்யூ. அது எவ்வளோக்கு விற்றுருக்கோம்? டேரெக்டாக வந்து 10 லேக்ஸ்க்கு. ஓகே, இப்போ அதுக்கான காஸ்ட் வந்து எவ்வளோ? 5 லேக்ஸ். அப்போ போக என்னோடய ப்ராஃபிட் வந்த இன்கம் எவ்வளோ வரும்? 5 லேக்ஸ். ஓகேவா? இப்போது எனக்கு டோட்டலாக Business income, டோட்டலாக அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தா, டோட்டல் Business income வந்து சுகர்லேருந்து நான் Sale பண்ணது இன்கம் வந்து 1,50,000. ஓகே, அதான் வந்து என்னோட டோட்டல் Business income. செகண்டு என்னோட அக்ரிகல்ச்சர் இன்கம், நான் sugar cane Sale பண்ணியிருந்தா வந்த அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எவ்வளோ? 8 லேக்ஸ். அப்புறம் sugar cane நான் வந்து Sale பண்ணது வந்து 5 லேக்ஸ். ஸோ மொத்தம் 13 லேக்ஸ். அக்ரிகல்ச்சர் இன்கம் மட்டும் 13 லேக்ஸு, Business income வந்து 1,50,000. இப்போது இது வந்து sugar வந்து இப்போது இது வந்து நீங்கள் என்னென்னா டைரெக்டாக நான் டோட்டல் சுகரை வந்து நான் மொத்தமாக விற்றுருந்தா எனக்கு வந்து டோட்டல் வந்து ப்ராஃபிட் வந்து எப்படி, அதை ஃபஸ்ட் நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கலாம். அதாவது ஆல்டர்னேட்டிவ் வே. ஓகேவா? வேறு ஒன்றுமே இல்லை. டைரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்கும் அக்ரிகல்ச்சருக்கும் செக்ரேட் பண்ணலாம். இல்லை இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமேட்டு செக்ரிகேட் பண்ணாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி பண்ணணும்? Sale. எனக்கு சுகரை வந்து டோட்டலாக Sale பண்ணியிருந்தால் எவ்வளோக்கு Sale பண்ணியிருக்கேன் நான்? 25 லேக்ஸ்க்கு. cost of cultivation வந்து எவ்வளோ? 70% வந்து 14 லேக்ஸ். Manufacturing எக்ஸ்பென்ஸ் எவ்வளவோ அதை போட்டுட்டு டோட்டலாக மைனஸ் பண்ணிடுங்க. எடுத்து 25 lakhs minus 14 lakh minus 1,50,000, 9,50,000 rupees. இப்போது இந்த டோட்டல் ப்ராஃபிட்டை தான் வந்து நாங்கள் பிஸ்னஸ்க்கும் அக்ரிகல்ச்சர் இன்கம்க்கும் செக்ரிகேட் பண்ணணும். ஓகேவா? அதுதான் வந்து நாங்கள் இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். பிஸ்னஸ்க்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம்? 1,50,000. இங்கே பிஸ்னஸ் இன்கம்க்கு வந்துருச்சு. இப்போது சுகரை Sale பண்ணதுனால எனக்கு வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் எவ்வளோ வந்திருக்கு? 8 லேக்ஸ். ஓகேவா? ஸோ டோட்டல் 9,50,000 1,50,000 வந்து Business income, பேலன்ஸ் 8 லேக்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம். ஓகேவா? இது சுகரில் இருக்கிறது. அதுக்கப்புறம் sugar cane இருக்கிறது இன்கம் 5 லேக்ஸ். இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 8 லேக்ஸும் 5 லேக்கும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து 13 லேக்ஸ் வரும். ஓகேவா?